ஃபிலிம் டுடே நேயர்கள் வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். புலி வருது புலி வருதுன்னு சொல்லிட்டு பிடி செல்வகுமார் அவருடைய தயாரிப்பில் விஜய் வந்து ஒரு படம் நடிச்சிருப்பார். அந்த படத்தின் பேர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த புலி இப்பொழுது களத்தில் வளர்ந்து விட்டது அப்படின்னு தான் சொல்கிறோம். தமிழக வெற்றி கழகம் அப்படி தான் அந்த புலியினுடைய நேம். அதாவது டிவிகே தளபதி விஜய் கழகத்தை தான் அப்படி மாற்று மொழியில் அப்படி வச்சுருக்காங்க தமிழில் தெரிற மாதிரி. ஆனால் அதோட உண்மையான பேர் வந்து தளபதி வெற்றி கழகம் அப்படின்றது தான். ஏன்னா ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் வந்து மகளிர் அணி சம்மந்தமான ஒரு கூட்டம் போடுறப்ப புசியானந்த் எல்லார்ட்டையுமே சொல்லிட்டாருன்னு நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். யாருமே வந்து விஜயின் பேர் சொல்லக்கூடாது, எல்லாரும் வந்து தளபதி தளபதின்னு தான் சொல்லணும் அப்படின்னு. எப்படியாவது வந்து எப்படி விஜயகாந்த் கேப்டன்ற ஒரு அடைமொழி இருக்கிறதோ அது மாதிரி தனக்கு ஒரு அடைமொழி அவர் தேடிட்டு இருந்தார். அந்த ஒரு அடைமொழி தான் தளபதி அப்படின்னு வச்சுருக்காரு. அந்த தளபதின்ற சம்மந்தமான ஒரு பாட்டை கூட அவருக்கு போட்டிருக்காரு. அப்போ தளபதி வெற்றி கழகம்னு சொல்லுகிற தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி அவர் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி கட்சி பேரை பதிவு பண்ணியிருக்கார். இந்த தமிழக வெற்றி கழகம் வந்து எந்த அளவுக்கு அவர் கை கொடுக்கும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், விஜய் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய லெட்டர் பேடில் என்ன மாதிரி கையெழுத்து போட்டார், இப்பொழுது இந்த தமிழக வெற்றி கழகத்தினோட லெட்டர் பேடில் எப்படி கையெழுத்து போட்டிருக்காரு தான் இப்போ ஒரு சர்ச்சையான விஷயம் போயிட்டுருக்கு. இதனால் வரையும் தன் லெட்டர் பேடில் அவர் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு தான் பதிவு பண்ணியிருக்காரு. தன்னை ஒரு கிறிஸ்தவன் என்று எல்லா இடத்துலையும் அவர் அடையாளப்படுத்துறதை தவறுனதே இல்லை. முடிஞ்ச அளவு வந்து அது அட்லி போன்ற கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றுறவர்கள்லாம் விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவ நண்பராக தான் எல்லா படத்துலையும் வந்து காமிச்சிருப்பாங்க. ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய கிறிஸ்தவராக காட்டினதை வந்து எந்த இடத்துலையும் விஜய் அவர்கள் வந்து அடையாளப்படுத்ததாக இருந்ததே கிடையாது. அது வந்து ஒரு சின்ன சர்ச்சையான ஒரு சண்டை வந்துச்சு. ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்தில் வந்து மத்திய அரசினுடைய ஜிஎஸ்டி பற்றி மற்ற வரிகளை பற்றியும் அவர் பேசிகிட்டு இருப்பார். அப்படி பேசிகிட்டு இருக்கப்ப மத்திய அரசை தாக்குற மாதிரி சில வசனங்கள்லாம் அதில் வச்சுருப்பாங்க. ஜிஎஸ்டி பற்றியும் இங்கு பேடில் வந்து உத்தரப்பிரதேசில் இறந்தாங்க அதை பற்றியும் அப்படின்னு பார்க்குறப்ப, ஜிஎஸ்டியில் வந்து நம்ம நாட்டில் வந்து சிங்கப்பூரில் வந்து ஜிஎஸ்டிக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமாக தராங்க. ஆனால் இங்கே வந்து அதிகமாக ஜிஎஸ்டி இருக்குது. ஆனால் வந்து இங்கே கல்வியும் மருத்துவத்தையும் வியாபாரமாக்கிட்டாங்க. இங்கு பேடில் வந்து சில குழந்தை இறந்துருச்சு கரண்ட் இல்லாமல் ஜென்ரேட்டர் இல்லாமல் அப்படின்னு ரொம்ப பேசுகிறப்ப, அப்போ வந்து குறிப்பிட்ட ஒரு அரசியல் தலைவருக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்சி வரப்ப, இதுநாள் வரையும் லெட்டர் பேடில் எந்த ஒரு அறிக்கையும் கொடுக்காத விஜய் அந்த டைமில் ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பெயரை ஜோசப் விஜய்ன்னு போகிறதில் நான் பெருமை கொள்கிறேன், நான் ஜோசப் விஜய் தான், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையான விஷயத்தை முன் வச்சார். ஆஹா, இவ்வளோ பிரமாதமாக இவ்வளோ ஸ்ட்ராங்காக அவருடைய கொண்ட கொள்கையில் இருக்கிறாரு, இவ்வளோ மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்தால் கூட தன்னுடைய பேர் ஜோசப் விஜய்ன்னு பதிவு பண்ணிட்டு இருக்க விஜய்ன்றதை பாராட்டுக்கான ஒரு விஷயம் தான் சொல்லி நிறைய பத்திரிகைகளும் இணையதளம் கூட பாராட்டினாங்க. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது டிவிகே தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி விஜய், தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி விஜய் ஆரம்பிச்சிருக்க அந்த கட்சியில் வந்து லெட்டர் பேடில் ஒரு 3 பக்கத்தில் வந்திருக்கு. தான் வந்து எதற்கு கட்சி ஆரம்பிக்கிறேன், அந்த கட்சி எதை நோக்கி நகரப்போகிறது, 2024 நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியில் 2026 போட்டிடுறோம், பிற்போக்கும் எல்லா உயிருக்கும் எல்லோரும் சமமாக நடத்துவோம், எண்ணிய துணிய கர்மம் சொல்லிட்டு இப்போ வரலன்னா எப்போ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிராஃப்ட் இருக்குது. சரி, அந்த டிராஃப்ட் வந்ததெல்லாம் சந்தோஷம். ஆனால் அந்த டிராஃப்ட் கீழே கையெழுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. என்னன்னா ஜோசப் விஜய், சி ஜோசப் விஜய்னு கையெழுத்து போடுகிற விஜய் அவர்கள் இப்பொழுது ஜோசப்பை தூக்கி ஓரம் கட்டி விட்டு வெறும் சி விஜய்ன்னு போடுறார். அப்ப எந்த அளவு இவர் மேல் நமக்கு நம்பகத்தன்மை இருக்கிறது அப்படின்றத ஒரு கேள்வி எழுதா இல்லையா? யாருன்னா வந்து தன்னுடைய பேரை வந்து அரசியலுக்கு ஒரு பேரும் சினிமாவுக்கு ஒரு பேரும் யாருன்னா இதுவரை வைத்திருக்கிறார்களா? இன்னும் சொல்ல போனா சினிமாவுக்கு கூட வேற பேர் வைக்கல. அவரோட உண்மையான பேர் ஜோசப் விஜய் தான். ஷார்ட்டாக விஜய்னு கூப்பிடுவாங்க. விஜய்ன்ற பேரே நிலைத்து விட்டது. அதுவே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விட்டது. விஜய் அப்படின்ற பேருக்கு இன்னொரு தமிழ் பேர் வந்து வெற்றி, ஜெயம் அப்படின்றதான் அர்த்தம். அதனால தான் டிவிகேன்னு வச்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் சொல்லி அவங்க வந்து அந்த கழகத்துக்கான பேரை முன்னெடுக்கிறாங்க. அப்போ இது நாள் வரையும் ஜோசப் விஜய்ன்னு பதிவு பண்ண நீங்கள் இப்பொழுது ஏன் ஜோசப்பை தூக்கி எழுதிவிட்டு விஜய் சி விஜய்னு பதிவு போடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறோம். ஏன் அப்படி இந்த கேள்வியை முன்னாடி வைக்கிறேன்னா, நீங்கள் ஒரு கொள்கை வீரராக இருக்கிறீங்க. அன்றைக்கு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து பதிவு பண்ணுறப்ப நான் ஒரு கிறிஸ்தவன், நான் வந்து ஜோசப் விஜய் தான் போடுவேன், என் லெட்டர் பேட் ஜோசப் விஜய் தான்றப்ப எதிர்த்தரப்பு வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரல்லாம் எழுப்புறப்ப கூட இல்லை நான் ஜோசப் விஜய் தான் சொல்லி ஆணித்தரமாக சொன்ன நீங்கள் சினிமாவுக்காக ஜோசப் விஜயாகவும் அரசியலுக்காக வெறும் விஜயமாக மாற வேண்டிய கட்டாயம் என்ன? நீங்கள் ஒரு எதிர்த்தரப்பு ஒரு வாதத்தை முன்வைக்கலாம். இல்லை இல்லை, சினிமான்றது வேற, அரசியல்ன்றது வேற, அரசியலில் எல்லா தரப்பு மக்களும் ஓட்டு போட்டால் தான் அரசியலுக்கு வர முடியும் அப்படின்னு வைக்கலாம், தப்பு இல்லை. அப்போ எல்லா தரப்பு மக்களும் ஓட்டு போட்டால் தான் அரசியலுக்கு வர முடியும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு உங்களுக்கு அன்றைக்கு தெரியவில்லையா? ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம லெட்டர் பேரில் ஜோசப் விஜய்னு பதிவு பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் நான் ஜோசப் விஜய் தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் நீங்கள் வந்து இந்த பதிவை வந்து மாற்றலை அப்படின்ற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்போ நீங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தியாக மாறுகிறீர்களா ஒரு பக்கம், இல்லை நான் வந்து விஜய் தான், இனிமேல் நான் வருகிற அரசியலுக்கு வருகிற எல்லா இதுலையும் விஜய் தான் போடுவோம், சி விஜய் தான் போடுவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தா கூட அது நம்பகத்தன்மை எடுக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் கொண்ட கொள்கையில் ஸ்ட்ராங்காக இருந்தால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அறிக்கைகள் டிவிகேன்னு சொல்லுகிற நீங்கள் ஆரம்பித்திருக்க தமிழக வெற்றி கழகம் டிவிகே அப்படின்ற அந்த கழகத்தில் நீங்கள் உங்களுடைய சுயமாகனா நீங்கள் பிறக்கிறப்ப நீங்கள் என்ன மாதிரி பிறந்தீர்களோ அந்த கையெழுத்து இது நாள் வரையும் எப்படி இட்டீர்களோ அதை தான் நீங்கள் இட்டிருக்க வேண்டும். அப்போ இப்பொழுது வந்து சினிமாவுக்காக ஜோசப் விஜயா இருந்த நான் அரசியலுக்காக வெறும் விஜயாக மாறிவிட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு பேஸ் என்னன்னா நம்பகத்தன்மை, ஒரு நம்பகத்தன்மை வேணும். அப்போ நீங்கள் ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் உண்மையாக இல்லை, இந்துக்களுக்கும் உண்மையாக இல்லை. ஜோசப் விஜய் நீங்கள் போட்டிருந்தா எல்லா கிறிஸ்தவர்களும் உங்களை மதிச்சிருப்பாங்க, ஓ இவர் வந்து நம்மளுடைய ஆள் தான் அப்படின்னு, அதுக்கு ஒரு உண்மைத்தன்மை இருக்கும். அதுக்கும் இல்லை. வெறும் விஜய் போட்டிங்கன்னா இவர் ஏற்கனவே ஜோசப் விஜயின்னு போட்டவர் தானே, இப்போ என்ன வெறும் விஜயின்னு போகிறேன்னு இந்துக்களும் உங்களை நம்ப மாட்டாங்க. அப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறவர்களுக்கு ஒரு பேஸ், ஒரு முக்கியமான ஒரு சிரஸ்தன்மை என்ன, முக்கியமான ஒரு பேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை. அந்த நம்பகத்தன்மையை தன்னுடைய லெட்டர் பேட்லேயே விஜய் அவர்கள் இழந்து விட்டார். இவரை நம்பி நீங்கள் வந்து தமிழ்நாட்டை கொடுத்தோன்னா எந்த அளவு நம்பிக்கை இவர் ஏற்படுத்துவார் அப்படின்றது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உங்களால் வந்து அதை கன்வின்ஸ் பண்ண முடியாத ஒரு சூழல் நோக்கி நீங்கள் தள்ளப்பட்டீங்கன்னா, அப்போ இப்போ எப்படி வந்து கமலஹாசன் வந்து நான் இடது இல்லை வலது இல்லை மையத்தை நோக்கி தான் வருவேன், எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் நாங்கள் தனியாக பிரயாணம் பண்ணி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவோம்னு சொல்லி சொல்லி சொல்லிட்டு இப்போ திமுகவுடைய அறுவடையாக எப்படி அவர் மாறியிருக்காரோ அதே மாதிரி இவர்கள் தன் பேர்லேயே வந்து ஒரு நிலைத்தன்மை இல்லாமல் இருந்தால் கட்சி ஆரம்பித்த பிறகு அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நீங்கள் வேற நோக்கி நகர்வீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எதற்கு. இதற்கு கண்டிப்பாக விஜய் தரப்பு விளக்கம் கொடுப்பாங்க நான் நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுகளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.